வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, வேறு மோகம் பிடித்தவரின் மனதை மாற்றி அமைக்கிற மந்திரம்தான். ஓம் உடி எரியங்கரை காத்திரி வெடி விரி அமுதகல விஷகல விரைந்து விழுந்து இன்னான் மகன் இன்னான் என் வசமாக்கு. இதில் இந்த மந்திரத்தில் வந்து ஆணுக்கு செய்கிறண்டா இன்னான் மகன் இன்னான் என்று வரும். அதில் அந்த ஆணுடைய அப்பான்ற பேரும் அந்த ஆணுன்ற பேரும் வரும். இதே பெண்ணுக்கு செய்கிறண்டா இன்னாள் மகள் இன்னாள் என்று வரும். இதில் இன்னாள் மகள் என்று வார இடத்த அவங்களோட அம்மான்ற பேரும் அந்த பெண்ணுன்ற பேரும் வரும். இதில் வந்து என் வசமாக்கு என்று இருக்கிற இடத்துல ஆற்ற பக்கம் அவரை மனதை மாற்றி அமைக்கணுமோ அவற்றை பேர் அதில் சேர்த்து சொல்லணும் அந்த மந்திரத்தில். இந்த மந்திரம் வந்து செய்கிறதுக்குரிய முறை வந்து வெள்ளை சீனி இல்லாட்டி தண்ணீர் இல்லை இளநீரில் இதில் தந்திருக்கிற எந்திரத்தை கீறி 108 உருவு கொடுத்து குடிக்க கொடுக்கணும். இதுக்கு மடை வந்து 3 மடை வைக்கணும். இதுக்குரிய அட்சரம் வந்து வீடியோவில் தந்திருக்கு.